Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு நான் அதை சொல்லுவேன். என்ன அதை பற்றி இப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி எனக்கு கரு தரிப்பதில் சில பிரச்சனை இருக்குது சிஸ்டர். எனக்கு தைராய்டு இருக்குது, இல்லாட்டினா சுகர் இருக்குது, ஹார்மோன்கள் சில சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, மென்ஸ்ட்ரல் சைக்கிள் எனக்கு தள்ளி போகுது, ஆனால் பீரியட்ஸ் ஆயிடுறேன். இந்த மாதிரி கரு தரிப்பது நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் எனக்கு பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது? இது எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா நாம் வைக்கிற நம்பிக்கை தான். அப்படி வைக்கிற நம்பிக்கை முருகப்பெருமானான அந்த பாலமுருகன் விரைவிலேயே நமக்கு குழந்தை பாக்கியத்தை தருவார். அப்படிப்பட்ட இந்த நம்பிக்கையான நாள் எதுனா நாளை இதன் வருகின்ற வளர்பிறை சஷ்டி நாள். மாதம் மாதம் இந்த சஷ்டி நாள் வந்து வரையும், அது நம் அனைவருக்கும் அறிந்தது தான். ஆனால் இந்த ஒவ்வொரு மாதம் வருகின்ற வளர்பிறை சஷ்டி நாளன்று விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு வழிபடும் போது அதனுடைய ப சக்தி வந்து மிக பெரியதாக இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த விரதம் இருப்பதற்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதை நான் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து பட்டினியாக இருக்கணுமா, இல்லை பால் குடிக்கலாமா, இல்லை பாலும் பழமும் எடுத்துக்கலாமா? கரு தரிப்பதற்கு முயற்சி பண்ணுற எல்லா பெண்களுக்குமே காமனாக ஒரு டிப்ஸு நான் வந்து சொல்கிறேன். இது ஒரு சஜஷன் கூட சொல்லலாம், டிப்ஸுன்னு சொல்கிறத காட்டிலும். பால் வந்து முடிந்த அளவுக்கு வந்து தவிர்த்து விடுங்கள். இயற்கையாக கறந்த மாட்டுப்பாலாக இருந்தாலும் சரி, இல்லாட்டினா பாக்கெட் பால் எதுவாக இருந்தாலும் பாலை வந்து பெண்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதற்கு பதிலாக தயிராக மோராக வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். முதல்ல நாங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுறது, ஒவ்வொரு நாளும் காஃபி டீ குடிக்கிற பெண்களாக இருக்கிறீங்க, இல்லை பால் குடிக்கிற பெண்களாக பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு இது மேக்ஸிமம் வந்து தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. நாளைய தினம் அப்போ நாங்கள் என்ன தான் சிஸ்டர் பண்ணுறது, பாலை வந்து விட்டுவிட வேண்டும் அப்படின்னா பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த பழமாக இருந்தாலும் நாளைய தினம் வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம். அன்னம் விட்டு நீங்கள் விரதம் இருப்பது மட்டும் போதுமானது. அப்படி நாளைய தினம் ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்ததுங்க. ஏன்னா வளர்பிறையில் வருகின்ற ஒவ்வொரு சஷ்டி நாளன்று முருகப்பெருமான் நார்மலாக இருக்கிற அவர்கள் சக்தி பலம் இந்த சஷ்டி நாளன்று ரொம்ப வீரியமாக காணப்படும். அப்படின்னா அந்த நாளில் முருகப்பெருமான் மிகவும் சந்தோஷமாக இருப்பார். அந்த நாளில் நாம் மனமுருகி வேண்டுதல் முன்வைக்கின்ற ஒவ்வொரு வேண்டுதலும் விரைவிலேயே நடக்கும். அப்படிப்பட்ட சஷ்டி நாள் நாளைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விரதத்தை எடுக்கும்போது அது பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எடுக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்துடைய நேரம் பார்த்திங்கன்னா அதிகாலை நாலரை மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும். இந்த டைமிங்கில் எந்த நேரத்தை வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கேன் சிஸ்டர் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எந்திரித்து தலை குளித்து நீராடி விட்டு தான் இந்த விரதத்தை எடுக்கணும். எப்பயுமே நீங்கள் நார்மலாக வந்து குளிக்கிற மாதிரி இல்லை, தலைக்கு தான் குளிக்க வேண்டும். நம்ம ஒவ்வொரு சஷ்டி விரதத்தையும் எடுக்கும்போது சஷ்டி விரதத்தை எடுக்கும்போது தலைக்கு குளித்து அதன் பிறகு வீட்டு வாசலில் உங்களுக்கு வீட்டு மாடம் இருந்துச்சுன்னா அங்கேயும் வீட்டு மாடத்தில் ஒரு விளக்கு ஏற்றி விட்டு நம்ம வீட்டில் கந்த சஷ்டியினுடைய பாடலை வந்து ஒலித்து விளக்கேற்றி கந்த சஷ்டியின் பாடலை வந்து உங்கள் வாயிலிருந்து அந்த ஒவ்வொரு வரிகளும் வெளிப்படும் போது இதனுடைய சக்தி இன்னும் அதிவேகமாகவும் முருகன் செவிகளில் விழுந்து விரைவிலேயே குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு தருவார். அதே மாதிரி இந்த விரதத்தை ஐந்து ஐந்தரை இல்லாட்டினா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் ஆரம்பித்து வருவீங்க. அதன் பிறகு நான் டேப்லெட் எடுத்துக்கிறேன் சிஸ்டர், வெறும் வயிற்றுல சாப்பிட்லாமா? அது முதல் சந்தேகமாக வருது. நீங்கள் டேப்லெட் வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் சத்து மாவு கஞ்சியாக வைத்து கொள்ளலாம். சத்து மாவு கஞ்சி பால் சேர்க்காம சத்து மாவு வந்து தண்ணீரை மட்டும் சேர்த்து கஞ்சியாக வைத்து குடிக்கலாம். அதன் பிறகு பால்கள் பழங்களை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள், பாலை தவிர்த்து விட்டு. இப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டு விரதம் முடிக்கும்போது பொழுது இறங்கும் நேரம் ஆறு மணிக்கு மேலாக விரதத்தை வந்து முடித்து விடுங்கள். முடிக்கும்போது நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்தான தயிர் சாதத்தை வந்து வைத்து வழிபடுவது மிக மிக சிறப்பாயிருந்தது. அதே மாதிரி விளக்கு ஏற்றும் போது ஆறு மா அகல் விளக்குகளை வந்து ஏற்றுங்க. அதில் நட்சத்திர வடிவில் வந்து கோலமிட்டு அதில் ச ர வ ந ப வ சரவண பவ ஓம் அப்படிங்கிற வார்த்தைகளை போட்டு ஒவ்வொரு ஒரு லெட்டர்லையுமே ஒவ்வொரு விளக்குகளை வந்து கிழக்கு பக்கமாக ஏற்றி வந்து உங்களுடைய கோரிக்கையை முன்வைங்க. இந்த நாள் ஃபுல்லாக அந்த தீபம் எரிவது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக அந்த வீட்டுக்கு வந்து வரும். விரைவிலேயே முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருள்பாலிப்பார். அப்படிப்பட்ட தினமான நாளைய தினத்தை கண்டிப்பாக தவற விடாதீங்க. இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பதில் விரைவிலேயே அப்டேட் ஆகும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.